நிழல்களும் ஒளிகளும். மயில் கூவியும் சூரியன் உதயமாகி இன்னும் சிறிது நேரம் ஆயினும் கிராமத்தின் அமைதி இன்னும் கலைக்கப்படவில்லை. அந்த அமைதியை முதலில் கலைத்தது ஒரு சைக்கிள் மணியோசை. அதைத் தொடர்ந்து பால் பால் என்ற ஒலி. ராஜா ஊரில் பால்காரன். ஒவ்வொரு நாளும் காலையில் இந்த ஓசையை ஊர்மிளா எதிர்பார்த்து கொண்டே இருப்பாள். அவளுடைய ஜன்னல் வழியாக அவன் வருவதை பார்ப்பதும், அவன் சென்ற பிறகு அவன் கொண்டு வந்த பாட்டிலில் எடுத்து அதில் ஒரு சிறிய காகிதம் இருக்குமா என்று பார்ப்பதும் அவளுடைய தினசரி வழக்கமாகிவிட்டது. அந்த காகிதத்தில் இன்று மாலை குளத்தடியில் சந்திப்போமா அல்லது நீ எங்கே போன்ற சிறு சிறு குறிப்புகள் இருக்கும். ராஜாவும் ஊர்மிளாவும் பள்ளி பருவத்தில் இருந்தே நண்பர்கள். ஆனால் காலம் கடந்து அந்த நட்பு ஒரு ஆழமான காதலாக மாறியிருந்தது. ராஜா ஒரு சிறிய குடும்பத்தை சேர்ந்தவன். ஊர்மிளாவின் தந்தை ஊரின் பணக்கார விவசாயி. இந்த சமூக வேறுபாடுகள் தான் அவர்களின் காதலில் ஒரே ஒரு இக்கட்டாக இருந்தது. ஒரு நாள் ராஜா தன் குறிப்பை வழக்கத்திற்கு மாறாக பாட்டிலை வெளியே கட்டியிருந்தான். அதில் எழுதியிருந்தது, இன்று மாலை மிக மிக முக்கியமான விஷயம் பேச வேண்டும், சந்திப்போம் என்று எழுதியிருந்தான். மாலை நேரம், கிராமத்து குளத்தடி. அந்த இடம் எப்பொழுதுமே இளைஞர்களின் சந்திப்பிடமாக விளங்கியது. ராஜா நேரத்துக்கு வந்து விட்டான். ஊர்மிளா கவனமாக சுற்றுப்புறமும் பார்த்தவாறு வந்தாள். என்ன ராஜா, என்ன அவசரம் என்று கேட்டாள் ஊர்மிளா அவனுடைய கையை பிடித்து கொண்டே. ராஜா முகம் அலர்ச்சியாக இல்லை. ஊர்மிளா, நான் வெளியூர் போகிறேன் என்றான். வெளியூரா? ஏன்? எப்போது என்று திடுக்கிட்டு கேட்டாள் ஊர்மிளா. மாமா கடை ஒன்றில் எனக்கு வேலை வாங்கி இருக்கின்றார். சம்பளமும் நல்லா தான் இருக்கு. நம்ம காதலை நிறைய பேர் ஏற்க மாட்டேன் என்கிறார்கள். நான் சம்பாதிக்கிறேன், நம்மால் முடியும் என்பதை நிரூபிக்கிறேன். அப்புறம்தான் உன் அப்பாவும் சம்மதிப்பார் என்றான் ராஜா. தன் கனவுகளை விவரிக்கும் பொழுது அவன் கண்களில் துடிப்பு தெரிந்தது. ஊர்மிளாவின் கண்கள் கலங்கின. எனக்கு பயமாக இருக்கின்றது ராஜா, நீ தூரமாக போய்விடுவாய் என்றாள். பயப்படாதே, நான் ஒவ்வொரு நாளும் உனக்கு கடிதம் எழுதுவேன், வாராந்திரம் போன் செய்வேன். நான் உன்னை மறக்கவே மாட்டேன், சத்தியம் என்றான் ராஜா. அவளுடைய கன்னத்தில் தன் கைத்தடியை வைத்து அவர்கள் அன்று நீண்ட நேரம் பேசிக்கொண்டு இருந்தார்கள். காதல், பிரிவு, கனவுகள், எதிர்காலம் எல்லாமே பேசப்பட்டன. ராஜா வெளியூர் சென்ற பிறகு கடிதங்கள் தான் அவர்களின் வாழ்க்கை. ஒவ்வொரு கடிதமும் அவர்களின் காதலை வலுப்படுத்தியது. ஊர்மிளா ஒவ்வொரு கடிதத்தையும் பத்து முறை வாசித்து தன் மெல்லிய மெல்லிய கண்ணீர் துளிகளை அதன் மீது சிந்தினாள். ராஜா தன் வேலையில் முன்னேறினான். சிறிய வீடு, சிறிய சம்பளம் அனைத்தும் அவனுடைய கடின உழைப்பின் பலனாக கிட்டியது. இரண்டு வருடங்கள் கடந்துவிட்டன. ஒரு நாள் ஊர்மிளாவின் தந்தை அவளை அழைத்தார். ஊர்மிளா, உனக்கு வரன் பார்க்கிறோம். அடுத்த ஊர் பண்ணையாரின் மகன்தான், நல்ல குடும்பம் என்றார் தந்தை. ஊர்மிளா திடுக்கிட்டாள். அப்பா, நான் ராஜாவைத்தான் கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறேன். அவளுடைய தந்தை கோபத்தில் கர்ஜித்தார். அந்த ஏழை பையனா? அவன் உனக்கு என்ன கொடுக்க முடியும்? ஒரு நிம்மதியான வாழ்க்கையா? அவனை மறந்துவிடு என்றார் தந்தை.
அந்த இரவு ஊர்மிளா ராஜாவுக்கு ஒரு கடிதம் எழுதினாள். அது கண்ணீரால் நனைந்த கடிதம். அவள் தன் துயரத்தையும் தன் தந்தையின் சம்மதத்தையும் பற்றி எழுதியிருந்தாள். அடுத்த நாளே ராஜா வெளியூரில் இருந்து ஊருக்கு புறப்பட்டு விட்டான். அவன் மனதில் ஒரே ஒரு எண்ணம் தான் இருந்தது, தன் காதலை பாதுகாப்பது. அவன் நேராக ஊர்மிளாவின் வீட்டுக்கு சென்றான். ஊர்மிளாவின் தந்தை, இங்கே என்ன வேலை உனக்கு என்று அவனை கடுமையாக கேட்டார். ராஜா நடுங்கும் குரலில் அல்ல, உறுதியான குரலில் பேசினான். சார், நான் உங்கள் மகளை கல்யாணம் செய்து கொள்ள வந்திருக்கிறேன். என்ன, நீயா? உனக்கு என்ன இருக்கின்றது என்று சிரித்தார் ஊர்மிளாவின் தந்தை. ராஜா தன் பையிலிருந்து சில காகிதங்களை எடுத்தான். அது அவனது வேலை சான்று, வங்கி பாஸ்புக், சம்பாதித்த பணத்தின் அறிக்கை. சார், இதோ இருக்கின்றது. நான் ஒரு ஏழை பையன்தான், ஆனால் உழைக்க தெரிந்தவன். உங்கள் மகளை நேசிக்கின்றேன். அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்க முடியும் என்று நிரூபித்து விட்டேன் என்றான். அவனுடைய உறுதியான பேச்சும் அவனது கடின உழைப்பின் ஆதாரங்களும் ஊர்மிளாவின் தந்தையின் இதயத்தை தொடுவது போல் இருந்தது. அவர் சிறிது நேரம் மௌனமாக இருந்தார். நீ உண்மையிலேயே அவளை நேசிக்கின்றாயா என்று கேட்டார். அவரது குரலில் கடுமை குறைந்து இருந்தது. ஆமாம் சார், என் உயிரை விடவும் என்றான் ராஜா. அப்போது ஊர்மிளா உள்ளே இருந்து வந்தாள். அவளுடைய கண்களில் நம்பிக்கையின் ஒளி. ராஜாவின் உண்மையான காதலும் உழைப்பும் அவனுடைய தைரியமான நடவடிக்கையும் இறுதியாக ஒரு சாதாரண கிராமத்து மனதை வென்றது. ஊர்மிளாவின் தந்தை சிறு புன்னகையோடு, சரி, உங்கள் காதலை நான் ஏற்கிறேன் என்றார். அன்று முதல் அந்த கிராமத்தில் உண்மையான காதலுக்கு சாத்தியமில்லை என்று நம்பியவர்களின் எண்ணம் மாறியது. ராஜாவும் ஊர்மிளாவும் ஒன்றாக வாழ்ந்தார்கள். அவர்களின் காதல் கதை கிராமத்து இளைஞர்களுக்கு ஒரு நம்பிக்கையாக, ஒரு ஊக்கமாக இன்றும் வழிகாட்டுகின்றது. ஏனெனில் காதல் என்பது பணத்தில் அல்ல, இருதயத்தின் உறுதியில் தான் வெல்லும் என்பதை அவர்கள் நிரூபித்தார்கள். இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்போ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.